ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் ஈஸ்வரியும் போஸும் சேர்ந்து பணத்தையும் அந்த மூணு ஃபைலையும் எடுத்துகிட்டு ரஞ்சினி கிட்ட கொடுத்து அனுப்புவோம். ரஞ்சினிக்கு ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கி வச்சுட்டு அதை கொண்டு போய் நீதிமான்ட்ட கொடுக்குறாங்க. முதலாளி நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும் ரஞ்சினி ரொம்ப பாராட்டி அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. அதை வாங்கி வச்சது மட்டும் இல்லாமல் உடனே ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, என்ன ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போல இருக்குது, எல்லா சந்தோஷமும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவோம். என்ன உளறிட்டு இருக்க, நீ யார் அப்படின்னு சொல்லுவோம். நான் தான் உங்கள் எதிர்கட்சியாக நின்று தோற்று போனேனே, டெபாசிட் கூட இல்லாமல் அந்த நீதிமான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன உளறிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அரசாங்க ஃபைல்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயம் வச்சுருக்கீங்களே, அது இல்லாமல் அடுத்த அடக்க போகிற ஆட்சியில் யார் கூடலாம் கட்சி கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட மெயினான விஷயத்தையும் ஃபைலில் போட்டு வச்சுருக்கீங்களே, அது இப்போ என் கையில் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அதை நெட்டில் ரிலீஸ் பண்ணிடுவேன். அப்போ உங்கள் அமைச்சர் பதவி பறி போயிடும். அது மட்டும் இல்லை, அடிப்படை உறுப்பினர் பதவி கூட உங்கள்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்து, தமிழ்ச்செல்வி நான் உன்கிட்ட முக்கியமான ஃபைல் கொடுத்து வச்சிருந்தேனே, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். மாமா மாமா அது வந்து அது வந்து சொல்ல, நீ எங்கே வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவோம். கஜானால தானே இருக்குது. இல்லை மாமா அது கஜானால இல்லை, நான் எடுத்து வேறு இடத்துல பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். உன்னை கஜானால வைக்க சொல்லி தானே கொடுத்தேன், ஏன் வேறு இடத்துல வச்சு எடுத்து வச்சேன் அப்படின்னு மிரட்டி சொல்லுவோம். இல்லை மாமா அந்த ஃபைலை எடுக்க சதித்திட்டம் நடந்துச்சு, அதுக்கு தான் அது ஃபை சேஃபாக இருக்கும்னு நான் எடுத்து ஒரு இடத்துல வச்சேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்போ எனக்கு அந்த ஃபைல் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். இருங்க மாமா நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே சேது கேட்குறாங்க, தமிழ் நீ போகாத, நானே எடுத்து வரேன், எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். வச்சு எடுத்து தமிழ் சொல்கிறாங்க. உடனே சேதுவும் கருப்பும் போய் நல்லா தேடி பார்க்குறாங்க, அங்கே இல்லை. கீழே வந்து என்ன ஃபைல் எங்கே அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் நீ வச்ச இடத்துல இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். எல்லாம் பயந்து போய் பதறி நிற்கிறாங்க. உன்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கேனே, அதை நீ எப்படி காப்பாற்றணுங்கிற உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை மாமா அதை நான் பத்திரமா தான் வச்சுருந்தேன், அது எப்படி காணாம போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து தமிழ் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, மாமா நாங்கள் இத்தனை பேர் வீட்டில் இருக்கும்போது எங்களெல்லாம் நம்பாமல் இவள்கிட்ட போய் கொடுத்தீங்களே, அதான் இப்படி தொலைச்சி வச்சிருக்கா, இவளுக்கு பொறுப்புங்கிறது கொஞ்சமாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏற்றி விடுறாங்க. உடனே தமிழ் சொல்கிறாங்க, மாமா அந்த ஃபைல் என்கிட்ட பத்திரமா இருக்குது, இருங்க நானே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் பணத்தையும் ஃபைலையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து ராஜாங்கம், எல்லாம் ஃபைல் கரெக்டாக தானே இருக்குது, அப்புறம் எது அப்புறம் எதுக்கு மொதல் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உடனே மலர் அங்கே வந்து, மாமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னா, ஈஸ்வரியும் போஸும் அந்த பணத்தையும் அந்த ஃபைலாம் எடுத்துகிட்டு போகிறத வீடியோவில் பதிவாயிருக்கு. இது பார்த்து ராஜாங்கம், எதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அடுத்து தமிழ் சொல்கிறாங்க, மாமா நான் தான் சொன்னேன்ல அந்த ஃபைலை எடுக்க சதித்திட்டம் நடந்துச்சுன்னு, அதனால ஒரு போலி ஃபைலையும் அந்த பணத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அங்கே ஒரு கேமரா செட் பண்ணி வச்சேன் மாமா. அடுத்து அந்த உண்மையான ஃபைலை எடுத்து நல்ல இடத்துல வச்சுட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல அதெல்லாம் இல்லைன்னா அப்போ அந்த கேமராவில் பதிவாக இருக்குமாமா, அதை நம்ம பார்த்தா அது யாருன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவோம். உடனே செய்து ஓடி போய் அந்த கேமரா எடுத்துக்கு ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே இருக்க எல்லாரும் முன்னாடி அதை ஆன் பண்ணி காமிக்கவும் அதில் போஸும் ஈஸ்வரியும் போய் அந்த ஃபைல் சேஃபெல்லாம் எடுக்கிறாங்க. இது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுது. இதை பார்த்துட்டு தன்னாசி சப்பு சப்புன்னு அரைய ஈஸ்வரி கணத்தில் விடுறாங்க. அப்புறம் போஸை பிடிச்சி ஓங்கி மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அட பாவிங்களா, அது அரசாங்க ஃபைல், அது எவ்வளோ முக்கியமான ஃபைலுங்கிறது தெரியுமா? அந்த ஃபைல் மட்டும் லீக் ஆயிருந்துச்சுன்னா அண்ணனோட அமைச்சர் பதவியே காலியாக இருக்கும். அது தெரியாமல் அந்த ஃபைல் இப்படி திருட்டுத்தனமாக எடுத்து அவங்க கையில் போய் கொடுத்துருக்கீங்க. எவ்வளோ தலகணம் உங்களுக்குலாம், உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. உடனே ராஜாங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்து, இனி ஈஸ்வரி நீனும் உன் குடும்பமும் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, நீ உன் மகன் மகன் மூணு பேரும் வீட்டை விட்டு எப்பவுமே வெளியே போங்க, அவுட் ஹவுஸில் கூட இனிமேல் நீங்கள் தங்குறதுக்கு லாய்க்கு இல்லை, வீட்டை விட்டு எப்பவுமே வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுறாங்க. தன்னாசி சொல்கிறாங்க, அண்ணா இவங்களுக்கு இந்த தண்டனை மட்டும் பத்தாது, இதை விட மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். இவங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது இவங்க கையில் ஒரு பணம் கூட கொடுக்கக்கூடாது, வெளியே போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டோம், அப்போ தான் இதுங்களுக்கெல்லாம் இந்த வீட்டோட அருமை புரியணா அப்படின்னு சொல்லிட்டு தன்னாசின் கண்ணாமினான்னு சொல்கிறாங்க. ராஜாங்கம் தமிழ்கிட்ட வந்து, அம்மா தமிழ்ச்செல்வி, நீ தான் குலதெய்வமாக இருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு வர, இந்த ஃபைல் மட்டும் உண்மையாக அவன் கையில் கிடச்சுன்னா என் மான மரியாதை என் பதவி எல்லாம் போயிருக்குமா, உன்னோட சாமர்த்தியத்தினால என் பதவி தப்பிச்சிருக்குமா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லணும்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அது இல்லாமல் இந்த சபையில் எல்லாரும் முன்னாடி சொல்கிறேன், இனி தமிழ் செல்வி டாக்டர் படி படிக்க நானே அவளை அனுப்ப போகிறேன், அவள் நல்லபடியாக படித்து டாக்டர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸ்வரி முகத்தில் கறி பூசின மாதிரி இருக்குது. ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து இதுதான் நடக்க போகுது.